நடிகர் ravi mohan உம் தானும் பிரிய மூன்றாவது நபராக உள்ளே வந்த பாடகி கெனிஷாதான் காரணம் என புதிய விளக்கம் அளித்துள்ளார் மனைவி ஆர்த்தி. வீட்டோடு மாப்பிள்ளையாக இருந்ததாக கூறப்படுவதும் பொய் என்று மறுத்துள்ளார்.
நட்சத்திர தம்பதியாக வலம் வந்த ravi mohan ஆர்த்திக்கு இடையே திடீர் விரிசல் ஏற்பட்ட நிலையில் தனது மனைவியை பிரியப் போவதாக கடந்த ஆண்டு அறிவித்து அதிர்ச்சி கொடுத்தார் ravi mohan. விவாகரத்து வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்றத்தில் விசாரணையும் நடைபெற்று வரும் நிலையில் பாடகி கெனிஷாவுடன் அண்மையில் நிகழ்ச்சி ஒன்றில் மேட்சிங்காக உடை அணிந்து வலம் வந்தார் ravi mohan. விவாகரத்து முடிவுக்கு இடையே பாடகியுடன் ஒன்றாக சேர்ந்து வந்திருந்தது நெட்டிசன்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் சினிமா வட்டாரத்திலும் பலவாறாக பற்றி எரிய ஆரம்பித்தது. அதனைத் தொடர்ந்து ஆர்த்தியும் ravi mohan உம் தங்களது திருமண விவகாரம் குறித்து பரஸ்பரம் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தனர். குறிப்பாக தான் ஒரு பொன் முட்டையிடும் வாத்து போல ஆர்த்தி மற்றும் அவரது குடும்பத்தினரால் பயன்படுத்தப்பட்டதாக சாடிய ரவி, கெனிஷாவை தனது வாழ்வில் ஒளியாக வந்துள்ளவர் என்றும் கூறி அன்பு மழை பொழிந்தார். ஆனால் தன் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை மறுத்து ravi mohan இன் மாமியாரும் சினிமா தயாரிப்பாளருமான சுஜாதா விஜயகுமாரும் பதில் கொடுத்தார். இந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து தற்போது மீண்டும் விளக்கமளித்துள்ள ஆர்த்தி நீண்ட அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். அதில் சுற்றி வளைக்காமல் நேரடியாகவே விளக்கியுள்ள ஆர்த்தி, நடிகர் ravi mohan உம் தானும் பிரிய மூன்றாவது நபராக உள்ளே வந்த பாடகி கெனிஷாதான் காரணம் என வெட்ட வெளிச்சமாக போட்டுடைத்துள்ளார். தனது வாழ்வின் ஒளியாக வந்தவர் என எந்த கெனிஷாவை ரவி குறிப்பிட்டாரோ அந்த கெனிஷாதான் தாங்கள் பிரிவதற்கே காரணம் என்றும் தெரிவித்துள்ளார். கெனிஷாதான் தங்கள் வாழ்வில் இருளை கொண்டு வந்தவர் என்றும் ஆர்த்தி சாடியுள்ளார். விவாகரத்து ஆவணங்கள் தாக்கல் செய்யப்படும் முன்பே தங்கள் வாழ்க்கைக்குள் கெனிஷா வந்துவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் ravi mohan மீது அடுக்கடுக்கான பல குற்றச்சாட்டுகளையும் அள்ளி வீசியுள்ளார் ஆர்த்தி. தீய வழியில் ரவி சென்றதாக குறிப்பிட்ட ஆர்த்தி, அவரை பாதுகாக்க முயற்சித்த தனக்கு கட்டுப்படுத்திய மனைவி என்ற பட்டம் கிடைத்துள்ளதாகவும் வேதனை தெரிவித்துள்ளார். அதேபோல வீட்டோடு மாப்பிள்ளையாக இருந்ததாக ravi mohan கூறுவதும் பொய் என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார் ஆர்த்தி. ravi mohan ஒன்றும் வீட்டை விட்டு வெறுங்காலோடு செல்லவில்லை என மறுத்துள்ள ஆர்த்தி, தெளிவாக திட்டமிட்டு தேவையான பொருட்கள் மற்றும் ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள ரேஞ்ச் ரோவர் கார் உள்ளிட்டவற்றோடுதான் சென்றார் என்றும் விளக்கமளித்துள்ளார். ஆர்த்தியின் இந்த அறிக்கை மேலும் பரபரப்பை கூட்டியுள்ள நிலையில் இதற்கு ravi mohan அளிக்கப் போகும் பதில் என்ன என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.